திருச்சிற்றம்பலம்.
ஓம் திருமூலட்டானனே பரசிவமே போற்றி. ஓம் பங்கமலி கடல் நஞ்சு முண்டாய் போற்றி. ஓம் மதயானை ஈருருவை போர்த்தாய் போற்றி. ஓம் கொங்கலரும் நறுங்கொன்றை தாராய் போற்றி. ஓம் கொள்புலித்தோலாடை குடகா போற்றி. ஓம் அங்கணனே அமரர்கள் தம் இறைவா போற்றி. ஓம் ஆலமர நீழலரம் சொன்னாய் போற்றி. ஓம் சங்கனகத்தனி குன்றே சிவமே போற்றி. ஓம் திருமூலட்டானனே பரசிவமே போற்றி. ஓம் மலையான் மடந்தை மணாளா போற்றி. ஓம் மளவிடையாய் நின்பாதம் போற்றி போற்றி. ஓம் நிலையாக நின் நெஞ்சில் நின்றாய் கோடி செந்தமிழ் மலர்கள் வந்தளிக்கின்றோம். மங்களம் அருள்வாய் மர்த்தினியரசி அங்கையற்கண்ணே அன்பு மீனாட்சி அண்டங்கள் அனைத்தும் அன்னை நாட்சி மங்களம் அருள்வாள் மதுரைக்கு அரசி அங்கையற்கண்ணே அன்பு மீனாட்சி அண்டங்கள் அனைத்தும் அன்னை நாட்சி மங்களம் அருள்வாய் மர்த்தினியரசி.
திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை. திங்களை சூடிய சிவனுக்கு துணைவி செல்வி மீனாட்சி செந்தமிழ் பாவை. திருமண கோலம் பூண்டிடும் பூவை மங்களம் அருள்வாய் மதுரைக்கு அரசி. அங்கையற்கண்ணே அன்பு மீனாட்சி அண்டங்கள் அனைத்தும் அன்னையின் ஆட்சி மங்களம் அருள்வாய் மர்த்தினி அரசி. ஓங்கார நாயகிக்கு திருவடியே விளக்கி வணங்குகின்றோம். பரபிரம்ம பேரண்டரோபிணி சங்கர பிராணவல்லி சர்வலோகநாயகி சக்தி பீடநாயகி ஸ்ரீ சக்கரநாயகியின் கோவை செவ்விதழ் விளக்கி வணங்குகின்றோம். ஈரேழு புவனங்களை ஈன்ற புவனேஸ்வரி மாமலையில் பாதம் தந்து மகிடந்தலை நின்றாடும் மர்த்தினி நாயகியின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஆத்தாளை எங்களபிராமவல்லியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம்போ நிறத்தாளை புவியடங்க காத்தாளை அங்குசபாசாங்குசமும் கரும்பு மங்கை சேர்த்தாளை முக்கன்னியை முக்கன்னியை மர்தினி நாயகியை தொழுவார்க்கொரு தீங்கில்லையே. அம்மா கருணை தெய்வமே கண்கண்ட தெய்வமே நின்னை தொழுவார்க்கொரு தீங் இல்லையே. ஓம் மகிழாண்ட நாயகியே போற்றி. ஓம் அருமறையன் பரம்பே போற்றி. ஓம் மரம் வளர்க்கும் மனையே போற்றே. ஓம் அரசளம் குமரியே போற்றே. ஓம் அப்பர் பணி மருந்தே போற்றே. ஓம் அமுதநாயகியே போற்றே. ஓம் ஆனந்தவல்லியே போற்றே. ஓம் இடவஞ்சி கொடியே போற்றே. ஓம் இடபத்தோன் துணையே போற்றே. ஓம் இமயத்தாயே முருகன் மலை மகள் அருளிய சக்திவேல் முருகன் மலை மகள் அருளிய சக்திவேல் முருகன் மரகத வண்ணனம் திருமால் மருகன் மரகத வண்ணனம் திருமால் மருகன் கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சியளிப்பது மர்தினியிலே மர்தினியிலே. ஓம் ஓங்கார வடிவனுக்கு திருவடி விளக்கி வணங்குகின்றோம். வெற்றி வடி வேலனுக்கு கோவை செவ்விதழ் விளக்கே வணங்குகின்றோம். கந்தா கடம்பா கார்த்திகேயானின் திருமுடி விளக்கி வணங்குகின்றோம். ஓம் வள்ளி குஞ்சரி மணாளன் திருச்செவிகள் குளிரும் வண்ணம் திருப்புகழ் பாடி அருளுக.
திருச்சிற்றம்பலம். துள்ளு மத வேட்கை கனையாளே தொல்லை நடு நீல கடலாளே மெல்லவரு சோலை குயிலாளே மெய்யுருகு மானை தருவாயே தெள்ளு tamil பாட தெளிவோனே செய்ய குமரேச திகழோனே வள்ளல் தொழு ஞான கடலோனே வள்ளி மணவாள பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
சேவடி போற்றி என்னை தடுத்தாள் கொள்ள என்றனருள்ளம் மேவிய வடிவுறும் வேலவா போற்றி. தேவர்கள் சேனாபதியே போற்றி. புறமகள் மணமகள் கோவே போற்றி. திறமிகு திவ்ய தேகா போற்றி. இடும்பாயுதனே இடும்பா போற்றி. கடம்பா போற்றி. கந்தா போற்றி. வெற்றி புனையும் வேலே போற்றி. உயர்கிரி கனக சபை கோரரசே மயில் நடமிடுவோய் மலரடி சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம் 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 சரவண பவோ சரணம் சரணம் சண்முகா சரணம்.
ஓம் martigny எழுந்து அடியார்கள் குறை தீர்க்கும் ஆறுபடை ஐயன் ஞானவடிவேலன் ஞானாம்பிகையின் பாலனே எழுந்தருள்கவே. ஐரோப்பா கண்டமதில் சுவிஸ் நாடாம் சுந்தர தேசமதில் மலை சூழ்ந்த valais மாநிலத்தில் martigny வீற்றிருந்து முத்தமிழாலே கோலாட்சி புரிகின்ற ஞானாம்பிகையின் பாலனுக்கு அடியார்கள் இதய கமலங்களில் இருந்து கோடான கொடிமலர்கள் உகந்தளிக்கின்றோம். ஞானவடிவேலனுக்கு அரோகரா.
இல்லை மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கம்பனுண்டு கவலை இல்லை மனமே, வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கம்பனுண்டு கவலை இல்லை மனமே.
அரோகரா அரோகரா அரோகரா
போர்ப்பறை முழங்க, சங்கொலி முழங்க, அடியார்கள் கூட்டம் அலைமோத, ராஜாதி ராஜ ராஜகம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜகுலதிலக குமரன் அழகன் முருகன் சக்திபீட நாயகன் வேலன் ஆறுபடையப்பன் சூரனை வதைக்க வர்றார் வர்றார் வர்றார்.
அரோகரா அரோ கந்தனுக்கு வேல் முருகனுக்கு வேல் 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 முருகா வெற்றி வேல் முருகா வேல் முருகா வெற்றி வேல் முருகா வெற்றி வேல் முருகா அரோகரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
அருதினம் உணமும் பணிபுரி செல்வம் சொரிவாய் முருகா.
அனுதினமுனது
பணிபுரி செல்வம் சொரிவாய் முருகா. அரு அயில் மேலேந்தி ஆடும் மயிலே வருவாய் முருகா. சரவண பவனே
குருபர குகனே வருவாய் முருகா. சரவண பவனை மறவா வரமே தருவாய் முருகா. சேவர் கொடியும் சித்திரவேலும் விண்ணொளி வீச, சேவர் கொடியும் சேவர் கொடியும் சித்திரவேலும் விண்ணொளி வீச, தெய்வ யானையும் வள்ளியம்மனும் தேன்மொழி பேச, தெய்வ யானையும் வள்ளியம்மையும் தேன்மொழி பேச, பூரையரணம் நாராயண வேலா மாமரமாகிய வல்ல சூரனை வென்றிடுவேலா. மாம்பழமாக ஆவினன் குடியில் நின்றிடும் பாலா, மாம்பழமாக ஆவினன் குடியில் நின்றிடும் பாலா. தாமரை யானை குருவே உனை மறவாத வரந்தா முருகா. மந்திர குருவே மனை மறவாத வரந்தா முருகா. மனம் வைக்காய்வல்
உன் மணி செய்யும் வரதா,
மனம் வைக்காமல்
உன் பணி செய்யும் வரந்தா
வரந்தா முருகா.
சிந்தனையெல்லாம் உன் புகழ் நினைக்கும் வரந்தா முருகா. சிந்தனையெல்லாம் உன் புகழ் நினைக்கும்.
ஏந்தியாடும் வேலவனே வேல் முருகா.
வேல கையில் ஏந்தியாடும் வேலவனே வேல் முருகா.
வினைகளெல்லாம் போக்கிவிடும் வேலவனே வேல் முருகா.
வினைகளெல்லாம் போக்கிவிடும் வேலவனே வேல் முருகா.
பச்சை மயில் வாகனனே பாலகனே வேல் முருகா.
பச்சை மயில் வாகனனே பாலகனே வேல் முருகா.
அச்சந்தீர்த்து அம்மையாளும் ஆண்டவனே வேல் முருகா.
அச்சந்தீர்த்து எம்மையாளும் ஆண்டவனே வேல் முருகா.
கண்ணிரண்டும் முன்னடியை நாட வேண்டும் வேல் முருகா.
கண்ணிரண்டும் உன் வடிவே காண வேண்டும் வேல் முருகா.
காலிரண்டும் முன்னடியை நாட. வேலவா வேலவா வேல் முருகா வா வா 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 வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா. முருகா முருகா வண்ணமயில் வாகனா முருகா முருகா வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வா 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 வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா சண்முகா வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வேல் முருகா வா வா வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா சண்முகா முருகா முருகா வேலவா வேலவா வேல் முருகா வா வா வேலவா வேலவா வேல் முருகா வா வா. சூராதி சூர சுப்பிரமணிய தேவா சூராதி சூர சுப்பிரமணிய தேவ சண்முகா சரவணா முருகா முருகா சண்முகா சரவணா முருகா முருகா.
வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலையில்லை மனமே. வேலுண்டு வினையில்லை ஆதரித்து என்னையாளும் ஐயனே. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே. கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே, கருணையே உருவமான கந்தசாமி தெய்வமே, உன் கழலடியை காண நாம் வந்தேன், உன் கழலடியை காணவே நான் வந்தேன். முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே, கந்தனுண்டு கவலை இல்லை மனமே.
திருப்பு அந்த கவலை இல்லை மனமே. திருப்புகழை திருவடியை பெற்றிடவே வந்தே. முருகன் வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை மனமே. கந்தனுண்டு
கணபதியின் சோதரனே
ஓடிவா முருகா. கண் கண்ட தெய்வமே ஓடிவா முருகா. கண் கண்ட தெய்வமே ஓடிவா முருகா. ஆறுமுக வேலனாக ஓடிவா முருகா. தேரோட்டமா ஓடிவா முருகா. மலைக்கு கீழே பந்தாட்டமா ஓடிவா முருகா. மலைக்கு கீழே பந்தாட்டமா ஓடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா. உமையவள் நன்மகனே ஓடிவா முருகா. உமையவள் நன்மகனே ஓடிவா முருகா.
பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடிவா முருகா.
பாலாலே பஞ்சாமிர்தம் ஓடிவா முருகா. முருகா.
தை திருநாள் தைப்பூச திருநாளில் ஓடிவா முருகா.
தங்க தேரு பவனியிலே ஆடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா. உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா. உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
அடிவாரம் சுத்தி வந்தோம் ஓடிவா முருகா.
அடிவாரம் சுத்தி வந்தோம் ஓடிவா முருகா.
அடிவாரம் சுத்தி வந்தோம் ஓடிவா முருகா. ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா.
ஆண்டி உன்னை காண வந்தோம் ஓடிவா முருகா.
ஆண்டி உன்னை காண வந்தோம் ஓடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா.
கருணை எல்லாம் தருபவனே ஓடிவா முருகா.
அருளெல்லாம் தருபவனே ஓடிவா முருகா.
அன்னை சக்தி பாலகனே ஓடிவா முருகா. ஓடிவா முருகா.
பன்னீரின் அபிஷேகன் ஓடிவா முருகா. பன்னீரின் அபிஷேகன் ஓடிவா முருகா. பழனிமலை முருகனாக ஆடிவா முருகா.
பழனிமலை முருகனாக ஆடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா.
தண்டபாணி தெய்வமே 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 நீ ஓடிவா முருகா.
தங்கரதம் மீதமர்ந்து ஓடிவா முருகா.
தங்கரதம் மீதமர்ந்து ஓடிவா முருகா.
ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா.
ஓடிவா நீ வா நீ ஓடிவா முருகா.
உமையவளின் நன்மகனே ஓடிவா முருகா.
உமையவளின் நன்மதனே ஓடிவா முருகா.
தண்டபாணி தெய்வமே நீ ஓடிவா முருகா.
தண்டபாணி தெய்வமே நீ ஓடிவா முருகா.
தண்டபாணி தெய்வமே நீ ஓடிவா ஆறுமுக பேரழகா ஓடிவா முருகா.
முருகா.
ஆறுமுக
பேரழகா ஓடிவா முருகா. ஆறுமுக பேரழகா ஓடிவா முருகா.
ஆறுதலை தந்திடவே ஆடிவா முருகா.
ஆறுதலை தந்தவனே ஓடிவா.
உண்டதுல ஸ்ரீ
பக்தர்களின் ஆனந்த மன்றம். தங்கம் வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை. தங்கம் வைரம் பவளம் முத்து தவழும் தெய்வானை. தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெருமானை. தாங்கிக் கொண்டாள் வாங்கிக் கொண்டாள் முருகப்பெருமானை. குன்றத்திலே குமரனுக்கே கொண்டாட்டம். குன்றத்திலே குமரனுக்கே கொண்டாட்டம்.
அங்கே
குன்றத்திலே குன்றத்திலே குமரனுக்கே கொண்டாட்டம். அங்கே
உந்தன் அருளுன்றி உலகிலே பொருளேது முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா.
அது பஜனை பாடல்.
நல்லூர் கந்தனுக்கு, கனகாமத்தையனுக்கு, வேலூர் கந்தனுக்கு, எங்கள் martigny நல்லூர் கந்தனுக்கு, எங்கள் வெற்றி வேல் முருகனுக்கு.
வாகனனே சிவபால
தூங்க.
பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே வா.
அரோகரா
பச்சை மயில் வாகனனே வாங்க படிங்க. பச்சை மயில் வாகனனே சிவபால சுப்பிரமணியனே.
வாகனனே சிவபால சுப்பிரமணியனே. அந்த அந்த அந்த
அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா.
நல்லூர் கந்தனுக்கு அரோ அரோகரா அரோகரா அரோகரா. வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா.
வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா.
யாசா ஓடிவா ஓடிவா.
வெள்ளிக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா.
ஓடிவா ஓட.
உனக்கு வேலும் மயிலும் வாங்கி தரேன் முருகா முருகா. சனிக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா. உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் முருகா முருகா.
உனக்கு சந்தனத்தால் அபிஷேகம் முருகா முருகா.
ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா. ஞாயிற்றுக்கிழமை பூஜைக்கு வா முருகா.
பூஜைக்கு வா முருகா முருகா.
உனக்கு ஞான பழம் வாங்கி தாரேன் முருகா முருகா.
உனக்கு
அபிஷேகம் முருகா முருகா.
உனக்கு புஷ்பத்தாலே அபிஷேகம் முருகா முருகா.
வியாழக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா.
வியாழக்கிழமை பூஜைக்கு வா முருகா முருகா.
உனக்கு விபூதியால் அபிஷேகம் முருகா முருகா.
உனக்கு விபூதியால் அபிஷேகம் முருகா முருகா. வா முருகா
வா வா முருகா வடிவேல் அழகா.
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 வேல் முருகா
வேல் முருகா வேல் முருகா.
எட்டு குடி வேலவாணி வா வா முருகா.
எட்டு குடி வேலவாணி வா வா முருகா. எட்டு குடி வேலவாணி வா வா.
ஏறுமையில் ஏறியே நீ வா வா முருகா.
ஏறு மயில் ஏறிய நீ வா வா முருகா.
ஐங்கரனே கிளையவனே வா வா முருகா.
ஐங்கரனின் துணையவனே வா வா முருகா.
ஆறுமுக வேலவனே வா வா முருகா. வா வா முருகா வடிவேல் அழகா.
வா வா முருகா வடிவேல் அழகா தத்துவமே வா வா முருகா.
ஓங்கார தத்துவமே வா முருகா.
ஔவைக்கு உபதேசித்தவா வா வா முருகா.
ஔவையர் ஔவை உபதேசித்தவா வா வா முருகா.
ஓங்கார தத்துவமே வா.